அடுத்ததாக வேலூர் ஹசரத் மக்கான் என்ற ஏரியாவிலிருந்து அக் அக்தர் ஷரீஃப் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், என்னுடைய கேள்வி, வட்டிக்கு கொடுக்கும் முஸ்லீம்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்குத்தான் சிலர் இருப்பார்கள். ஒரு ஒரு ஏரியாவுக்கு குறைந்தது ஒருவர் அல்லது இருவர் கண்டிப்பாக இருக்கிறார்கள் எங்கள் பகுதியில். அதாவது வட்டிக்கு கொடுக்குற, வட்டிக்கு வட்டி வாங்குறதில்ல, வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறது. இவர்கள் வட்டிக்கு கொடுக்கும் பொழுது கடின உள்ளம் கொண்டவர்களாக மாறிவிடுகிறார்கள். பணம் வசூல் செய்யும் பொழுது ஈவிரக்கமின்றி கடுமையாக நடந்து கொள்வதோடு ஆபாசமாக திட்டியும் அந்த குடும்பத்தை கேவலப்படுத்தியும் பணத்தை வசூல் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். பலர் இந்த வட்டியினால் முஸ்லீம்கள் வட்டி கொடுக்கிறார்களே, அந்த முஸ்லீம்களாலேயே பலர் வீடுகளிலிருந்து மானம் இழந்து நடுத்தருவில் நிற்பதை நாம் கண்கூடாக பார்த்த பிறகும் இப்படிப்பட்ட வட்டிக்கு கொடுக்கும் முஸ்லிமின் விருந்துகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? யூதர்கள் வட்டிக்கு கொடுப்பவர்களாக இருந்தார்கள், அவர்களின் விருந்துக்கு நபிகளார் சென்றார்கள் என்று உள்ளது. முஸ்லீம்கள் யாராவது வட்டிக்கு விட்டு அந்த பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வட்டிக்கு விடும் முஸ்லீமின் விருந்தை ஏற்றுக்கொண்டார்களா? இவர் ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு பதிலை வைத்து இந்த கேள்வி கேட்கிறார். நம்ம என்ன பதில் சொல்லியிருந்தோம் என்று கேட்டால், நமக்கு ஒருவர் வந்து விருந்து தருகிறார், அன்பளிப்பு தருகிறார். அவருடைய வருவாய் ஹராமான வருவாயாக இருக்கிறது. வட்டி மூலம் சம்பாதிக்கிறார், ஒரு சினிமா கொட்டகை வைத்து சம்பாதிக்கிறார், ஒரு சினிமா தயாரிப்பாளராக இருந்து சம்பாதிக்கிறார், அல்லது மதுபானம் விற்று சம்பாதிக்கிறார். மார்க்கத்தில் எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை செய்து ஒரு சம்பாதிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு அன்பளிப்பை தருகிறார், ஒரு டீ வாங்கி தருகிறார், அல்லது விருந்து அழைக்கிறார், அல்லது ஒரு பொருளை நமக்கு தருகிறார். அதை வந்து வாங்கி கொள்வது ஹராமாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது தான் அது ஹராமாவாது. ஹராம் என்று சொன்னால் அது ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று வந்து அந்த பொருளே ஹராமாக இருக்கும், இன்னொன்று வந்து பொருள் ஹராமாக இருக்காது, வந்த வழி ஹராமாக இருக்கிறதுனால அந்த பொருள் ஹராமாயிரும். இப்படி ரெண்டு வகை இருக்கிறது. இப்போ பன்றியுடைய இறைச்சி வந்து ஹராம், அது வந்து காசு கொடுத்து வாங்கினாலும் ஹராம், வாரிசு முறையில் வாங்கினாலும் ஹராம், அந்த பொருளே ஹராம். எந்த வகையிலும் இது வந்து ஹலால ஆகாது. அதே நேரத்தில் வட்டிக்கு வாங்குறாருல, வட்டிக்கு வாங்குறதுங்கிறது ஒரு ரூபா தானே, அந்த ரூபாய் வந்து ஹராம் கிடையாது. எதனால ஹராம் ஆகுதுன்னு கேட்டால் அவருக்கு வந்த வழி சரியில்லை. அப்போ தவறான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பொருள்கள் இருக்குது, அந்த பொருளே ஹராமாண்டா பொருள் ஹராம் இல்லை, ஹலாலான பொருளை தான் சம்பாதிக்கிறார். ஆனால் அது வந்த வழி சரியில்லாத காரணத்தினால ஹராம் ஆகுது. இப்படி ரெண்டு வகையானதாக இருக்கிறதுனால ஒருவர் தவறாக சம்பாதித்தார்னு சொன்னால் அந்த பொருள் ஹராமாவாது. அவர் சம்பாதித்த வழி தவறு என்ற காரணத்தினால் அவருக்கு அது ஹராமும், அவருக்கு அந்த கேள்வி இருக்கிறது, அவருக்கு அந்த தண்டனை இருக்கிறது. அவர் நமக்கு தரக்கூடியது வந்து அன்பளிப்பாக தருகிறார். அந்த பொருள் வந்து மார்க்கத்தில் தடுக்கப்படாததாக இருக்கிறது. அப்படி இருந்தால் நம்ம தவிர்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோம்ல. அதில் தான் அவர் கேட்குறாரு, இந்த வட்டி விடக்கூடிய சில பேர் எங்கள் ஊரில் இருக்கிறாங்க, ரொம்ப கொடூரமாக இருக்கிறார்கள், கொடுத்து விட்டு ஈவிரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். அதை வசூலிப்பதற்காக வேண்டி முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கே வட்டிக்கு கொடுத்து விட்டு அவங்களே இழிவான முறையில் பேசி ரொம்ப கேவலமாக நடந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்டவங்க விருந்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணுமா? அதான் அவருடைய கேள்வி. இந்த மாதிரி ஆட்கள் விருந்தை எப்படி ஏற்றுக்கொள்வது? கரடு முரடாக இருக்கிறார்கள், இரக்கம் இல்லாமல் இருக்கிறார்களே. யூதர்கள் ரசூல்லா வட்டி வாங்கினவங்களா இருந்தாங்க ரசூல்லா காலத்தில், அவங்க உணவை ரசூல்லா சாப்பிட்டாங்கன்னா அது ஓகே. முஸ்லீம்கள் யாராவது வட்டி வாங்கக்கூடியவராக இருந்து ரசூல்லா அங்கே போய் சாப்பிட்ருக்குறாங்களா அப்படிங்கிறதையும் கேட்குறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களாக இருந்து கொண்டு வட்டி வாங்குறவங்க இருக்க மாட்டாங்க. முஸ்லீம்களாக இருந்து கொண்டு வந்து திருடக்கூடியவர்களாக ஒன்று ரெண்டு தவறி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்களே தவிர இந்த வட்டிங்கிறதெல்லாம் கண்டினியூவாக செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த மாதிரியான காரியங்களை அன்றைக்கு முஸ்லீம்கள் செய்ய மாட்டார்கள். அதனால் அப்படி ஆதாரம் பார்க்க இயலாது. நம்ம யூதர்களுக்கு கொடுத்ததை வைத்து தான் என்ன செய்கிறோம்னு கேட்டால், எந்த மாதிரியான வருமானம் உள்ளவர்களாக இருந்தாலும் அவங்க வருமானத்திலேருந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிறலாம்னு சொல்கிறோம். அப்போ ஒரு கொடியவராக இருக்கிறார், அவர் என்ன எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. அதில் எதனால் ஏற்றுக்கிறன்னு நம்ம ஏற்றுக்கலாம் நம்ம சொல்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அஜீபு தாய, விருந்துக்கு அழைத்தார் என்றால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். வரா வலா தருத்துல் ஹதியத்தை, அன்பளிப்பு தருவதை நீங்கள் மறுத்து விடாதீர்கள். உங்களுக்கு அன்பளிப்பு தந்தாங்கன்னா மறுத்துறாதீங்க, விருந்துக்கு அழைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்ட ஹதீஸ் வந்து இப்னு ஹிப்பான்ல ஒரு சரியான ஒரு ஹதீஸாக இருக்கிறது. அதே மாதிரி முஸ்னது அகமதுல ஒரு ஹதீஸ் வருகிறது, மம்பலகஹு மாரூஃபுன் அன் அஹீஹி மின் கைரி மசாலத்தின், இவன் யாசிக்காத நிலையில இவனுக்கு ஒருவரிடமிருந்து ஒரு அன்பளிப்பு கிடைக்கும் என்று சொன்னால் ஃபல் யக்பலுஹு, அதை ஒப்புக்கொள்ளட்டும், வலா எருத்தஹு, அதை வந்து நிராகரிக்க வேண்டாம். ஏன் என்று சொன்னால் ஃப இன்னமாஹுவ ரிசுகுன் சாகஹுல்லாஹ் இலைஹி, அது அல்லாஹ் அவனுக்கு வழங்கின ஒரு ரிசுக்கை கொண்டாந்து சேர்ப்பிக்கிறான். அவன் எவன் எவன் உங்களுக்கு தந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த ரிசுக்கை உணவை அல்லாஹ் தர நினைச்சிருக்கிறான், அப்படி எடுத்துக்கொள்ளுங்கன்ற ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸ் வந்து முஸ்னத் அகமதுல இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அபுதாவுதுல ஒரு ஹதீஸ் இருக்கிறது.
மன் தஆக்கும் ஃபஜீபூஹு, யாராவது உங்களை வந்து அழைத்தார்கள், விருந்துக்கு அழைத்தார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒமன் சனா இலைக்கும் மாரூஃபன், உங்களுக்கு வந்து ஒரு ந உதவிகள் யாராவது செய்வார்களே ஆனால் ஃப காஃபி ஊஹு, அதுக்கு வந்து பிரதி உபகாரம் செய்து விடுங்கள். ஃப இல்லம் தஜிதோ மாத்து காஃபி ஊனஹு, நீங்கள் பிரதி உபகாரம் செய்ய உங்களுக்கு முடியவில்லை என்று சொன்னால் ஃபதூலஹு, நீங்கள் அவருக்கு துவா செய்யுங்கள். நீங்கள் பிரதி உபகாரம் செய்து விட்டீர்கள் என்று கருதும் அளவுக்கு அவருக்காக துவா செய்யுங்க. ஒருத்தர் உதவி செஞ்சார், நம்ம பதிலாக ஒன்றும் செய்ய முடியல, யா அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கு கொடு, அவருக்கு நிம்மதியை கொடு, அவர் கவலையை போக்கு, இன்னும் பொருளாதாரத்தை அதிகமாக கொடு, ஏதாவது துவா செஞ்சு நம்ம அவர் செஞ்ச உதவிக்கு போதுமான துவா செஞ்சிட்டோம் என்ற அளவுக்கு செய்யுங்க. இப்படின்லாம் ரசூல்லா வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால், அழைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவங்களுடைய உணவு ஒழுங்கான முறையில் சம்பாதிக்கிறாங்களா என்கிற கண்டிஷனை வந்து ரசூல்லா போடவில்லை. அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் உள்ள ஒரு ஆளை பற்றி, ஒரு சிலரை பற்றி என்ன செய்கிறீங்க, கேட்குறீங்க. மோசமான ஒரு ஆளாக இருக்கார், மண் நெஞ்சம் பிடித்த ஒரு ஆளாக இருக்கார், அவருடைய விருந்தை ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னால் அந்த கொடுங்கோன்மையை ஆதரிக்கிற மாதிரி வந்துடும் அப்படின்னு நீங்கள் பயந்தீர்கள் என்று சொன்னால், ஒரு மார்க்க ரீதியான காரணம் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் தவிர்ப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இவனையெல்லாம் அங்கீகரித்தோம் என்று சொன்னால் இந்த செயல் ஆதரிக்கிற மாதிரி வாய் வந்துடும். இவனை வந்து நம்ம விருந்துங்கிறதுக்காக நாங்கள் புறக்கணிக்கலை, அது ஹராம் என்பதற்காக புறக்கணிக்கவில்லை. இவன் இந்த மாதிரி ஒரு கொடியவனாக இருக்கிறான், இவனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடாது, அவன் விருந்தை ஏற்றுக்கொண்டோம் என்றால் அவனை மதிக்கிறோம் என்று வந்துடுதுல, அப்படி நீங்கள் நினைத்து புறக்கணித்தால் அதில் ஒரு குற்றம் வராது. மார்க்க ரீதியான ஒரு காரணம் இருந்து நீங்கள் எதையாவது புறக்கணிச்சிங்கன்னு சொன்னால் அதில் குற்றம் வராது. நீங்கள் புறக்கணிக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது, கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது இந்த மாதிரி ஆட்கள் விஷயத்தில். அதான் அதில் உள்ள விஷயம்.